ஓம் நம சிவாய சிவாய நமஹா சிவே சிவ சிவ சிவ. ஓம் நமோ நாரத நாராயணாய நமஹ. நாளை சனிக்கிழமை கூடிய அஷ்டமி திதி பெரிய காப்பு, தற்காப்பு சக்தி, பயம் நிவர்த்தி சக்தி, மந்திரம் யந்திரம் பில்லி சூனியம் ஆபிச்சார பிரயோகம் சம்பனம் மோகனம் உச்சாடனம் வித்வேஷனம் எப்படிப்பட்ட கஷ்டங்கள் கவலைகள் ஆபத்து விபத்து எதா இருந்தாலும் போக்கக்கூடிய நல்ல நாள் என்பதை பார்ப்போம். நாளை பங்குனி மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி சோபகிருத வருஷம் குரோதி வருஷம் சனிக்கிழமை கூடும் அஷ்டமி, அதாவது ஆங்கிலம் ஐந்து ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. இந்த பைரவமூர்த்தி, அந்த பைரவமூர்த்தியானவர் தனக்கு தேடி கிடைத்த வாகனமான நாயை தன் வாகனமாக கொண்ட அற்புதமான நல்ல நாள் சனிக்கிழமையுடன் கூடி வருகின்ற அஷ்டமி. ஆகவே அஷ்டமி திதிதோறும் பைரவருக்கு கோயில்களிலே அபிஷேக அர்ச்சனைகள் எல்லாம் செய்து கருப்பு கயிறு காசு கயிறு கயிறுகளை பைரவரின் திருவடிகளிலே வைத்து வழிபட்டு நீங்களும் உங்கள் குடும்பத்தாரும் அணிவது மட்டுமல்லாமல் அவரவர் வாகனத்திற்கும் சைக்கிள் முதல் காரு ஸ்கூட்டர் ஏன் எதுவானாலும் வீட்டில் வாசலில் கட்டுவதும், ஆண்கள் வலது கையிலும் பெண்கள் இடது கையிலும் காசி கயிற்றை கருப்பு கயிற்றை நாளை கட்டிக்கொள்வதும், இதனால் பெரிய பாதுகாப்பு ரக்ஷாபந்தன சக்திகள் நிறைய கிட்டும். இப்படிப்பட்ட ஆன்ம சக்திகள் இது என்ன செய்யும்? எப்பேற்பட்ட விபத்தாக இருந்தாலும் அதை உடனே தவிர்த்துவிடும். அது பலருக்கும் உதவியாக இருக்கும். நம்மை காத்து துணை புரியும் பைரவ சக்தி. வெள்ளை நாய்களை பார்த்தால் வெள்ளை நாய்க்கும், கருப்பாக இருக்கின்ற நாய்களை பார்த்தால் கருப்பு நாய்க்கும் பொறை என்கின்ற சில இடங்களில் சாரொட்டிம்பாங்க. இதை நிறைய போடுவதும், அதுவும் முக்கியமாக இராணுவம், நுண்ணறிவு பிரிவு, உளவுத்துறை, காவல்துறையில் உள்ளவர்களுக்கு கஷ்டப்படாமல் எந்த காரியத்திலும் போட்டு மண்டையை உடைச்சிக்கிட்டு இருப்பாங்க. உடனடியாக நமக்கு காட்டி கொடுக்கின்ற அற்புதமான துப்பு கொடுக்கின்ற நல்ல கால பைரவ யோக சக்திகளை கொடுக்கும். நாம் எத்தனையோ காலங்களிலே நமது வேலை உத்தியோகம் காரணமாக கோவிலுக்கு செல்ல முடியாமல் பல கஷ்டங்கள் அப்படியே நெருடிக்கொண்டே இருக்கும். வேலை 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 என்று காலத்தை அப்படியே போக்குவார்கள். இப்பொழுது உள்ள சிறுவர்கள் செல்போன் டிவியிலே காலத்தை வீணாக கழித்து கொண்டு மனதை கெடுத்து கொண்டு ஞாபக சக்தியையும் மறைத்து விடுகின்றார்கள். ஞாபகம் என்பது இல்லாமல் எதுக்கும் ஒரு உதவிகரமாக கால்குலேட்டர் முதல் கம்ப்யூட்டர், செல்போன் இவை தேவைப்படுகின்றது. இல்லை என்றால் அவர்களால் இயங்கவே முடியாது என்கின்ற அவல நிலை. பெண்கள் தங்களுடைய குணங்களிலிருந்து விபரீதமான முடிவுகளை எடுத்து மாறுதல் பெற்று அவருடைய வாழ்க்கையே ஒரு பெரும் கேள்விக்குறியாக ஆக்குகின்ற எதிர்காலமானது ஒன்று காத்து கொண்டிருக்கிறது. அதற்கு இப்பவே நீங்கள் பெரியவர்கள் குழந்தைகளுடன் சென்று கோவிலுக்கு அபிஷேக ஆராதனை செய்து தேவையான முறைப்படி அங்கே அந்தந்த கோயிலுக்கு தக்கவாறு நீங்கள் செய்து உங்களை பாதுகாத்து கொள்ள வேண்டும். இப்படி சனிக்கிழமையும் அஷ்டமி திதியும் சேர்ந்து, அதாவது இணைந்து வருகின்றது. இப்படிப்பட்ட நல்ல சந்தர்ப்பங்கள் கிடைக்கும் போது உரிய முறையில் அதை பயன்படுத்தி கொள்ள முயலணும். மேலும் எதையும் ஒரு குரு நம்பிக்கையுடன் செய்தால் அதனுடைய பலன்கள் சொல்லி மாளாதது. முக்கிய குறிப்பு, நீங்கள் செய்த பூஜை தான தர்மங்கள் எல்லாவற்றையும் உங்களது சர்க்குருவுக்கு அதை அர்ப்பணம் செய்து விடுங்கள். இப்படி அடுத்த தலைப்பாக பங்குனி இருபத்தி மூணு முதல் பங்குனி மாதம் இருபத்தி ஏழாம் தேதி முடிய ஐந்து நாட்கள் பாஸ்கர பூஜை என்கின்ற சூரிய பூஜை நடக்கின்ற அற்புதமான ஒரு இடம் திருநாவலூர் கெடிலம் அருகிலே உள்ளது. அதாவது ஏப்ரல் மாதம் ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சூரியனுடைய கதிர்கள் கிரணங்கள் விடியற்காலை நேரத்திலே சில குறிப்பிட்ட ஆலயங்களிலே நாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம். இப்படி சூரிய பூஜை பாஸ்கர பூஜை என சித்தர்கள் இதை அற்புதமாக கொண்டாடுகின்றார்கள். இந்த சூரிய பூஜை காலத்தில் யாரெல்லாம் கலந்து கொண்டு இருக்கின்றார்களோ அது சூரிய பகவானை பூஜை செய்யும் பொழுது எத்தனையோ கோடி மகான்கள், சித்தர்கள், யோகிகள், ஞானிகள், மும்மூர்த்திகள், தேவாதி தேவர்கள், ஜிங்ஜாக்ஷிகள், பரமஹம்சர்கள், இறைந்தாச்சாரர்கள், பல கோடி தேவதைகள் சேர்ந்து வழிபடும் ஆலயத்தில் அலுவலகத்திலே முன்பாகவே விசாரித்து தேவையான உரிய அனுமதிகளை பெற்று அதற்கான ஆவண செய்ய முயல வேண்டும். இங்கே பாருங்கள், ஸ்ரீ மனோன்மணி அம்பிகை சமேத ஸ்ரீ பக்த ஜனேஸ்வரராக ஈசன் அருள்பாலிக்கும் ஸ்தலம் திருநாவலூர். ஐந்து நாட்களும் காலையிலே ஈசன் மற்றும் அம்பிகை மீது சூரிய ஒளி கிரணங்கள் படியும் அற்புதமான ஸ்தலம் திருநாவலூர். இந்த சூரிய பூஜை நாட்களிலே தேன் அபிஷேகமும் தேனில் தோய்த்த பலாப்பழச் சுளைகளால் அபிஷேகம் செய்து அதை ஏழைகளுக்கும் பெரியவர்களுக்கும் தானமளித்து வழிபட்டால் நாம் நல்ல விதத்துக்கோ கெட்ட விதத்துக்கோ செலவு செய்து இன்று பரம ஏழையாக பஞ்சம் சொன்ன கஷ்டத்துடன் தரித்திர நிலையில் உள்ளவர்கள் குபேர யோகம் கிடைக்கின்ற நல்ல நாளாக விளங்கும். இப்படி பலவிதமான விளக்கங்களை நமது ஆன்மீக புத்தகத்தில் அகஸ்திய விஜயத்திலே கொடுத்து கொண்டிருக்கிறோம். திருமணமே ஆகாதவர்கள், வேலையே கிடைக்காதவர்கள், அந்த வேலையிலும் எத்தனையோ விதமான இடையூறு. ஒருத்தருக்கு வேலை கிடைச்சால் ஒருத்தர் தடுத்து நிறுத்துவாங்க. இது எல்லா துறைகளிலும் அதிகமாக இருப்பதை நீங்கள் அறிவீர்கள். நீங்கள் வழிபட வேண்டிய இந்த ஸ்தலம் பாஸ்கர பூஜை மிக மிக அற்புதமான சக்தி ஸ்தலம். இனிமேல் அடுத்த வருஷம் வருது. ஆனால் இப்படி எல்லாம் வருகின்றதா என்றால் சில மாறுதல் இருக்கும். எப்படியோ பட்ட பலவிதமான பல கோடி தடங்கல்களால் வியாபாரம், அலுவலகம், வாழ்க்கையிலே முன்னேற்றமே இல்லாமல் முன்னேற்றம் பெற முடியாமல் தம் பெற்றோருக்கு பாத பூஜை செய்து வழிபட வேண்டிய ஸ்தலம் இந்த திருநாவலூர். நாவல் மரம் ஸ்தல விருட்சமாக அமைந்து இருப்பது. இங்கே குருவை கெட்டியாக பிடிப்பதற்கு அங்கே சித்தர்களை குருவை பார்க்க கெட்டியாக பிடிக்க பற்றிட அருளும் அற்புதம் அற்புதமான ஸ்தலம் திருநாவலூர். ஸ்ரீ ஸ்ரீ நம்பி ஆரூராம் ஸ்ரீ சுந்தரமூர்த்தி நாயனார் தோன்றிய கெடிலம் நதிக்கரை ஸ்தலம் திருநாவலூர். இப்பே நான் இப்பொழுது நாம் சொல்லிக் கொண்டிருக்கின்ற திருநாவலூர் ஸ்தலம் விழுப்புரம் மடப்பட்டு அருகே பண்ருட்டி சாலையிலே அமைந்திருக்கிறது. திருக்கணித முறைப்படி பங்குனி மாதம் இருபத்தி மூணாம் தேதி முதல் இருபத்தி ஏழாம் தேதி வரை ஐந்து நாட்களிலும் திருநாவலூர் ஆலயத்தில் அமையும் சூரிய பூஜையில் பாஸ்கர பூஜையில் கலந்து கொண்டு இறைவன் அருள் பெற முயலுங்கள். பலாச்சொலை தேனை மறந்து விடார்கள். மலைத்தேனை அபிஷேகம் செய்து எல்லோருக்கும் கொடுத்தால் அஷ்ட தரித்திரங்களும் நீங்கி இன்பமயமான வாழ்க்கை ஏற்படும். இதை பலருக்கும் எடுத்து சொல்லுங்கள். எதையும் ஒரு குரு நம்பிக்கையுடன் செய்தால் பலன்களோ கோடி. முக்கிய குறிப்புகளை உங்களுடைய குருவுக்கு அர்ப்பணம் செய்வோம். நீங்கள் விளக்கம் தெரிந்து கொள்ள முயன்றால் nine four double eight seven six five six zero four Thiru Venkatakrishnan ஆசிரம அடி அடியாரை கேட்டு தெரிந்து கொள்ளுங்கள். இப்படி பல ஆன்மீக ரகசியங்களை கொட்டி கொடு கொடுப்பது அகஸ்திய ஞான பத்திர கிரந்தம் ஒன்றே. இப்படி தொழிலில் முன்னேற்றம் ஏற்படுவதற்கும் வீட்டிலே நின்று போன நல்ல காரியங்கள் நடப்பதற்கும் இன்று சுக்கரவார அம்மன் எங்கெல்லாம் சுந்தரம் சுந்தராம்பிகை இப்படி காளிகாம்பாள் பரமேஸ்வரி இப்படி அம்மன் ஆலயத்தில் வழிபடுவதும், குறிப்பாக அரசர் கோவில் செங்கல்பட்டு பட்டாளம் கூட்டு ரோட்டிலே கிழக்கே ஆறு மைல் தொலைவிலே உள்ள சுந்தர மகாலட்சுமி உடனுரை ஸ்ரீ கமல வரதராஜர் ஆலயத்தில் அபிஷேக ஆராதனையுடன் சக்கரை பொங்கல் தானம் கொடுத்து வழிபட்டால் நூற்றி எட்டு தாமரையால அர்ச்சனை செய்து அதே தாமரையை உங்கள் இல்லத்திலே கொண்டிருந்து வைத்து கொண்டால் யாரிடமும் உங்கள் உயிர் உள்ளவரையும் கடன் கேட்கின்ற நிலை வராது. கொடுத்த கடன்கள் ஏமாற்றிவிட்டு ஓடிவிடுவார்கள், தன்னால கொண்டு திருப்பி கொடுப்பார்கள். அற்புதமான ஆலயம். நூத்தி எட்டு லக்ஷ்மி துதி தமிழில் உள்ள புத்தகத்தை வாங்கி எடுத்து செல்லுங்கள். அங்கே செய்கின்ற பூஜை ஏனோ தானோ என்று செய்தால் நீங்கள் அதை பற்றி கவலைப்பட வேண்டாம். ஓம் பிருகத்தே நமகா விகிருத்தே நமகா வித்யாய் நமகா என்கின்ற லக்ஷ்மி அஷ்டோத்தரத்தை முறையாக சொல்லுவதற்கு அவருக்கு எடுத்து சொல்லுங்கள். நல்ல குங்குமத்தினால் அர்ச்சனை செய்யுங்கள். நெய் விளக்குகளால் தீபம் ஏற்றுங்கள். வித விதமான பஞ்சமுக சகல காரிய வெற்றி தீபங்களை ஆசிரமத்தில் செய்யப்பட்ட அற்புதமான புனிதமான சக்தி வாய்ந்த விளக்குகளையும் ஏற்றி வழிபட்டு அந்த விளக்குகளை உங்கள் இல்லத்திற்கு எடுத்து சென்று நீங்கள் வெள்ளி மற்றும் செவ்வாய்க்கிழமைகளை ஏற்றி சிறிது நேரம் அமர்ந்து நீங்கள் வழிபட்டால் போதும். உங்களுக்கு கிட்டுகின்ற பாக்கியம் அளவற்றதாக இருக்கும், எண்ணற்றதாக இருக்கும். எதுவும் என்னுடையதல்ல, அனைத்தும் உடையதே அருளாலா அருணாச்சலா.